ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி ஒன்று செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஆந்திரா சைடில் வந்து பருப்பு பொடி நெய் ஊற்றி சாப்பிடுவாங்கங்க. அந்த பொடி தான் இன்றைக்கி வந்து நான் தயார் பண்ண போகிறேன். நான் ஒரு 100 கிராம் துவரம் பருப்பு நல்லா ரெண்டு பருப்பையுமே நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு வச்சுருக்கிறேன் சுத்தமாக. 100 கிராம் துவரம் பருப்பு, 100 கிராம் பாசி பருப்புங்க. இதையும் நல்லா க்ளீனாக கழுவியாச்சு. கழுவி நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம வறுத்துக்கலாம். இது 100, இது 100, பொட்டுக்கடலை ஒரு 100 கிராமு, காஞ்ச மிளகா வந்து ஒரு 20 மிளகா கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கட்டி பெருங்காயம், ஒரு 25 பல் பூண்டு. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு அடி கனமான ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இரும்பு கடாயை நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். ஓவர் ஹீட் ஆக வேணாம், ஓரளவுக்கு சூடாகட்டும். முதல்ல பூண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு நல்லா வந்து ப்ரௌனாக வதங்கட்டும். எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்கிறேன் நான். எதுலேயுமே எண்ணெய் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா எண்ணெய் சேர்த்தோம்னா காரில் வாசனை வரும். நம்ம வந்து இந்த பருப்பை வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. இருந்தாலும் நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன் இன்றைக்கி, நிறைய செய்யலை. 100 100 கிராம் தான் எடுத்திருக்கேன். தீயை வந்து நல்லா மைல்டாகவே வச்சுருங்க. அப்போ தான் வந்து பூண்டு நல்லா வறுப்படும். கருகாமல் பார்த்துங்க. நான் ஒரு பெரிய பூண்டு ரெண்டு பூண்டு உரிச்சேங்க. உரிச்சிட்டேன் நான், தோலோடு போடல. நீங்கள் கூட கூட ஒரு பூண்டு ஒரு முழு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு எவ்வளோ வேணாலும் போடலாம். நம்ம வந்து பருப்பு செய்கிறோம் இல்லைங்களா, அதனால் இந்த பூண்டு போடுறது ரொம்ப நல்லது. ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ வந்து இந்த பூண்டு எடுத்துடலாம். அடுத்து இந்த மிளகு சீரகம் போட்டுப்போம். லேசாக வந்து வறுத்துடலாம் இதையும். ரொம்ப வந்து ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. லேசாக வந்து பொற பொறன்னு இருந்தால் போதும். அவ்வளோதான். அந்த ஹீட்டு கடாயிலே புரிஞ்சிடும். அவ்வளோதான், எடுத்துடலாம். இதையும் எடுத்தாச்சுங்க. அடுத்து பொட்டுக்கடலை. இவர் ஏற்கனவே வறுப்பட்டவருன்றதுனால லைட்டாக வறுத்தா போதும். ரொம்ப வந்து ப்ரௌனிஷ் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது புதுசாக இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன் பாக்கெட்டு. அதனால் நல்லா முருவலாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம லேசாக வறுத்துக்கினா நல்லாயிருக்கும். வாசனை நல்லா வாசனை வருதுங்க. இதையும் எடுத்துடலாம். கடாய் ஹீட்டாக இருக்குது. ஆனால் வந்து நான் தீயை குறைச்சிட்டேன். ரொம்ப வந்து மைல்டாக இருக்கட்டும் தீ. ரொம்ப வந்து ப்ரௌன் ஆகாத அளவுக்கு பார்த்துங்க. ஆனால் நல்லா வறுக்கும்போது வாசனை வரணும்.
நான் வறுத்த உடனே காட்டுறேன். ஒரு ஒரு பருப்பு வறுக்கிறதுக்கும் ஒரு 3 நிமிஷம் கிட்ட ஆகுங்க. 3லேருந்து 4 நிமிஷம் கிட்ட ஆகும். நான் லென்த்தாக இருக்குன்றதுனால நான் ஷார்ட்டாக காட்டுறேன். அப்புறம் கொஞ்சமாக காட்டுறன்றதுனால வறுப்படாமலே எடுத்துடாதீங்க, அந்த வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. இதையும் எடுத்துடலாம். ரொம்ப ப்ரௌனாக ஆகாமல் பார்த்துக்கோங்க, பொன்னிறமாக இருந்தால் போதும். அவ்வளோதாங்க, வறுப்பட்டுடுச்சுங்க. பாருங்கள், இந்த அளவில் இருக்கணும். நல்லா வறுப்பட்டுடுச்சு பாருங்கள், ரொம்ப கருக்கக்கூடாது. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து பாசி பருப்பு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பருப்பு பொடி செய்கிறேன்னொன்னா நேற்றே வந்து நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டேங்க. அதனால தான் கொஞ்சம் நம்தா மாதிரி இருக்குது. இப்போ வறுத்த உடனே நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். இதுவும் அதே மாதிரி தாங்க, ரொம்ப ப்ரௌனாக ஆக்கிடாதீங்க, ஃப்ளேவர் வேறு மாதிரி ஆகிடும். பொன்னிறமாக இருந்தால் போதும். நான் வறுத்த உடனே காட்டுறேன். இதுவும் நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. பாருங்கள், ப்ரௌன் ஆகிட்டே வருது பாருங்கள். இதுக்கு மேலே விட்டோம்னா நிறம் மாறிடும், எடுத்துடலாம் இதையும். அடுத்து காஞ்ச மிளகா போட்டேங்க. எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாதுங்க, அந்த ஹீட்லேயே வறுத்தா போதும். கருப்பாக மாறக்கூடாது. காஞ்ச மிளகா செவந்தா மாதிரியே தான் இருக்கணும். நான் ஒரு 20-22 மிளகா போட்டிருக்கேன். மொத்தம் வந்து இது வந்து 300 கிராம் வருது கணக்கு. 300 கிராமுக்கு 20 மிளகா போதும். காரம் ஜாஸ்தி வேணும்னா கூட 5 மிளகா போட்டுக்குங்க. குழந்தைங்களுக்கு கூட இது போட்டு கொடுக்கலாங்க. நெய் போட்டு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க இது. இது நல்லா வறுத்தோன்னா நான் காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இது பாருங்க, நல்லா வாசனை வருது. இப்படி உடையணும். இப்போ சூடாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது. நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதுக்கு மேலே நிறம் மாறக்கூடாது, எடுத்துடலாம். இப்போ இந்த பெருங்காய கட்டிக்கு மட்டும் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேங்க. இதில் வந்து இந்த பெருங்காயம் வந்து நெய்யில் பொரிச்சோம்னா ரொம்ப வாசனையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், அதை பொரிச்சிட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இதை மட்டும் நான் பொரிஞ்ச உடனே காட்டுறேன். நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேங்க. அந்த கடாய் ஹீட்லேயே வறுப்பட்டால் போதும். அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுங்கள். மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி பருப்பு பொடி இதெல்லாம் ரொம்ப வாசனை சூப்பராக இருக்கும். இது ஆறினோன்னா நல்லா அரைப்படுங்க அது. அதுக்காக தான் நான் வந்து நெய்யில் வறுக்கிறேன். ஆயிலில் கூட வறுத்துக்கலாம். அவ்வளோதான். இதையும் வந்து போட்டுடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டுங்க. நான் இதுலேயே வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுருவேன். இதோடு சேர்த்து அரைக்கும்போது நல்லா வந்து கொர கொரப்பாக இருக்கும். ரொம்ப நைஸாகவும் விடக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா ஆறுன பிறகு அரைங்க, அப்போ தான் வந்து நல்லா பவுட்ரு ஆகும். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து போட்டுடலாம். அது பாருங்கள், பெருங்காயம் பாருங்கள், இப்படி நொறுங்கணும். நொறுங்குது பார்த்தீங்களா? அப்போ தான் நல்லா உடையுது பார்த்தீங்களா மிளகா. அப்போ தான் மொதல் வந்து நம்தா மாதிரி இருந்து இப்போ உடையுது பாருங்கள்.
இப்படி வந்து நொறுங்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து அரைப்படும். சரி, இப்போ அரைச்சிடலாம். ஜார் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும் சுத்தமாக. ஜாரில் போட்டாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. பாருங்க, கொர கொரப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் அரைக்கணும். நறு நறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும், மண் மாதிரி. அப்போ தான் வந்து சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிடலாம், தோசையில் போடலாம், அப்புறமா வந்து பொடி இட்லி செய்யலாம். பருப்பு பொடி ரெடிங்க. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.